ஃபைவ் லேக்ஸ்க்கு எங்கிட்ட பிளாட் இருக்கு அந்த தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல இருந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டா நான் சப் டிவிஷன் பண்ணி கூட நான் உங்களுக்கு கொடுக்குறேன் சூப்பர் சார் ஃபைவ் லேக்ஸ் வந்து அட்வான்ஸ் இல்ல ஃபைவ் லேக்ஸ்ல எல்லாமே வாங்கிடலாம் நீங்க பஸ் ஃபெசிலிட்டிலாம் எல்லாம் கவலையே படுறது இல்ல ஃபோர் ஹவர்ஸ் இங்க வந்து பஸ் மூவ்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கும் இது டோல் கேட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சைட்டோட என்ட்ரன்ஸ்லயே இருக்கு ஓகேங்களா இப்ப காட்டாங்களத்தூர்ல உங்களுக்கு எஸ்ஆர்எம் நல்லாவே தெரியும் அதே சேம் எஸ்ஆர்எம் வந்து நம்ம சைட்டுக்கு பின்னாடி ஓபன் பண்ணிருக்காங்க சோ அது வந்து இங்க இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும் இங்க இருந்து கரெக்டா நம்ம சைட் என்ட்ரன்ஸ்ல இருந்து ஒரு ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸ்ல தொழுப்பை ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு ஸோ ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்லயே உங்களுக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் அண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் அது ஆக்சுவலி வந்து ஒரு பெரிய யூனிவர்சிட்டி இருக்கு அதாவது அறுபது மாசம் உங்களுக்கு இஎம்ஐ ரீபேமெண்ட் டைம் இந்த அறுபது மாசத்துல உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு மாசம் நீங்க ஆன் டேட் ஃபைவ் மந்த்ஸ் நீங்க பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா லாஸ்ட் ஃபைவ் மந்த்ஸ் வந்து நீங்க பேமெண்ட் பண்ணவே தேவையில்லை ஃபைவ் மந்த்ஸ் டிஸ்கவுண்ட் ஆமாம் ஃபைவ் மந்த்ஸ் வந்து நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துறோம் சூப்பரான ரியல் எஸ்டேட் வீடியோ பண்றதுக்காக வந்திருக்கும் அது சென்னைக்கு பக்கத்துல லோ பட்ஜெட்ல நமக்கு பக்கத்துலயே பாத்தீங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டிலயே இங்க இருந்து பாத்தாலே தெரியும் டோல் இருக்கு டோலுக்கு ரொம்ப பக்கத்துல ஏலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு காலேஜ் எல்லாமே இருக்கு ஒரு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி நமக்கு பேக் சைட்லயே பாத்தீங்கன்னா நேஷனல் ஹைவே இருக்கு ரொம்ப லோ பட்ஜெட்ல வந்து இந்த லேண்ட் வந்து கொடுக்க போறாங்க நம்ம கூட தினேஷ் சார் இருக்காங்க ஹை சார் போறீங்க நல்லா இருக்கேன் நல்லா இருக்கா சார் என்னோட பேர் தினேஷ் குமார் டி என் ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம லேண்ட் பத்தி சொல்லுவோம் சார் எந்த லொகேஷன்ல இருக்கு நம்ம சைட் பேர் என்ன சார் கண்டிப்பா நம்மளோட சைட்டோட பேர் வந்து கோல்டன் பேரட் பாரடைஸ் இந்த சைட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சென்னையில இருந்து நீங்க டுவர்ட்ஸ் திண்டிவனம் திருச்சி தஞ்சாவூர் மதுரை இந்த போற ரோடு தான் வந்து ஜிஎஸ்டி ரோடுன்னு சொல்லுவாங்க அதோட புல் ஃபார்ம் பாத்தீங்கன்னா கிராண்ட் சதன் ட்ரங்க் ரோடுன்னு சொல்லுவாங்க சோ சதன் சைட் போற எல்லாருக்கும் இந்த ரோடு நல்லாவே தெரியும் அப்படி வரும்போது ஃபர்ஸ்ட் டோல்கேட் வந்து பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு டோல்கேட் வரும் ரெண்டாவது டோல்கேட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சைட்டோட என்ட்ரன்ஸ்ல இருக்கு அந்த டோல் வந்து பாத்தீங்கன்னா அச்சரபாக்கம் டோல் கேட்னு சொல்லுவாங்க ஆஸ் வெல் அஸ் வந்து தொலுபேடு டோல் கேட்னு சொல்லுவாங்க சோ அந்த டோல் நீங்க வந்து சென்னையில இருந்து போகும்போது அந்த டோலை வந்து தாண்ட கூடாது அந்த டோலுக்கு முன்னாடியே நீங்க ஒரு யூ டர்ன் பண்ணீங்கன்னா எகைன் நீங்க டோட் சென்னை போற அந்த நீங்க யூட்டர்ன் பண்ண உடனே ஒரு லெஃப்ட் கட் ஆகும் அந்த லெஃப்ட்ல மெயின் ரோட்லயே மெயின் ரோடு ஒட்டியே நம்மளோட சைட் வந்து டெவலப் பண்ணிடுறோம் சூப்பர் சார் ஆமா சோ நியர்பைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அச்சரப்பாக்கம் இங்க இருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் வரும் மேல் வந்து பாத்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு எயிட் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வரும் உங்களுக்கு ஸோ மேல்மருத்துருக்கு அடுத்தது அச்சரப்பாக்கம் அச்சுரப்பாக்கம் அடுத்தது தொழுப்பேடு டோல் கேட் அது அந்த டோல் முன்னாடியே நம்மளோட சைஸ் சார் சார் நீங்க பஸ் பெசிலிட்டி எல்லாம் நீங்க கவலையப்படல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இங்க வந்து பஸ் மூவ்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கும் நீங்க மற்ற பிரைஸை கம்பேர் பண்ணும்போது என்னோட பிரைஸ் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இருக்கும் ஓகே சவுத் சைட் போறதுக்கு இங்க டோல் போனா போதும் சென்னைக்குள்ள போகிறதுக்கு உங்களுக்கு இந்த டோலில் ஏறிக்கலாம் சோ சார் பக்கத்துல என்னென்ன காலேஜ் இருக்கு சரி காலேஜஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய காலேஜஸ் இருக்கு நீங்க பக்கத்துலன்னு பாத்தீங்கன்னா இங்க இருந்து ஒரு ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்லயே உங்களுக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் அண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் அது ஆக்சுவலி வந்து ஒரு பெரிய யூனிவர்சிட்டி இருக்கு அந்த யூனிவர்சிட்டி வந்து ரீசெண்டா ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி தான் ஸ்டார்ட் பண்ணாங்க அந்த யூனிவர்சிட்டியோட பேர் வந்து பாத்தீங்கன்னா தக்ஷிலா யூனிவர்சிட்டின்னு சொல்லுவாங்க அந்த தக்ஷிலா யூனிவர்சிட்டி கரெக்டா நம்ம சைட்ல இருந்து ஒரு ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸ்ல இருக்கு அண்ட் தென் வந்து பாத்தீங்கன்னா இப்ப காட்டாங்குளத்தூர்ல உங்களுக்கு எஸ்ஆர்எம் நல்லாவே தெரியும் அதே சேம் எஸ்ஆர்எம் வந்து நம்ம சைட்டுக்கு பின்னாடி ஓப்பன் பண்ணியிருக்காங்க பண்ணிருக்காங்க சோ அது வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும் அது இங்க நம்ம சைட்ல இருந்து கரெக்டா வந்து ஆக்சசபிலிட்டி ரோடு இருக்கு நம்ம சைட் வழியாவே நீங்க ஆக்சஸ் பண்ணிக்கலாம் அது ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் வந்து இங்க இருந்து நம்ம சைட்ல இருந்து இருக்கு இங்க வந்து எஸ் ஆர் எம்மோட ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அக்ரிகல்ச்சர் ஓபன் பண்ணிருக்காங்க இன்ஜினியரிங் காலேஜ் வந்து இன் பியூச்சர் வந்து கண்டிப்பா வந்து ஓபன் பண்ணுவாங்க ஏன்னா அது வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஏக்கர்ஸ் அது சோ கண்டிப்பா அங்க எப்படி ஒரு செட்டப் இருக்கோ அதே மாதிரி இங்கேயும் வந்து பேசிக்கா இந்த இடம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது அண்ட் இன்னொரு இதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு பேசிக்கா ஒரு சைட் உங்களுக்கு டெவலப் ஆகணும் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு எதாவது ஒரு டிரான்ஸ்போர்டேஷன் பக்கத்துல இருக்கும் கண்டிப்பா அது வந்து நீங்க ஏதாவது ஒரு டிரான்ஸ்போர்டேஷன் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் உங்களுக்கு பக்கம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து பாத்தீங்கன்னா தொழுப்பேடு ஸ்டேஷன் சொல்லுவாங்க தொழுப்பேடு ஸ்டேஷன் வந்து இங்க இருந்து கரெக்டா நீங்க சைட்ல இருந்து வெளியில போகும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைட் போனீங்கன்னா சென்னை போகும் ரைட் ஹேண்ட் சைட் போனீங்கன்னா திண்டிவனம் போகும் நான் சொல்ற இப்ப இந்த தக்ஷிலா யூனிவர்சிட்டது உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸ் லெஃப்ட் ஹேண்ட் சைட் டுவர்ட்ஸ் நீங்க சென்னை நீங்க திரும்புறீங்க அப்படின்னா இங்க இருந்து கரெக்டா நம்ம சைட் கேட் என்ட்ரன்ஸ் வந்து ஒரு ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸ்ல தொழுப்பேடு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு ஸோ தொழுப்பேடு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு அண்ட் தென் வந்து உங்களுக்கு ஆன் ஹைவே ப்ராப்பர்ட்டி ஸோ அதனால உங்களுக்கு எப்பவுமே டிரான்ஸ்போர்டேஷன் பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது நீங்க எனி டைம் நீங்க இருந்து வரீங்க அப்படின்னா நீங்க வந்து நம்ம சைட் வாசல்ல இறங்கி ஏறிக்கலாம் இது வந்து நீங்க ஹைவேல வாங்குற எந்த ப்ராப்பர்ட்டிக்குமே அந்த அட்வான்டேஜ் கிடைக்காது ஏன்னு வச்சுக்கோங்களேன் இப்ப நீங்க டோல்கேட் இல்லன்னு வச்சுக்கோங்களேன் இங்க இருந்து நீங்க திண்டிவனம் போனோம் இல்லைன்னா நீங்க வந்து மேல்மருவத்தூர்ல இறங்கிட்டு அங்க இருந்து வேற பஸ்ஸோ ஆட்டோவோ எடுத்துதான் இந்த சைட்டுக்கு சப்போஸ் டோல்கேட் இல்லனா நீங்க வந்து வர முடியும் இப்ப நமக்கு டோல்கேட் இருக்கிறதுனால அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் அது உங்களுக்கு வேற அது வந்து நீங்க வேற எந்த சைட்லயுமே அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது அண்ட் இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க ஸ்டார்டிங் ஃப்ரம் ஸ்டார்டிங்ல இருந்து டில் விழுப்புரம் வரைக்கும் உங்களுக்கு ஹைவேல பிளாட்ஸ் கிடையாது ஓகே எல்லாமே வந்து சோல்ட் அவுட் பண்ணிட்டாங்க லே இருக்கும் எல்லா ப்ராப்பர்ட்டியும் சோல்ட் அவுட் பண்ணிட்டாங்க நீங்க ஹைவேல இருந்து ஒரு த்ரீ ஃபோர் கிலோமீட்டர்ஸ் உள்ள போனாதான் லைக் நீங்க இப்ப நீங்க செங்கல்பட்டு வரீங்கன்னா செங்கல்பட்டு ஹைவேல இருந்து ஒரு டூ த்ரீ கிலோமீட்டர்ஸ் உள்ள போனாதான் உங்களுக்கு பிளாட்ஸ் அவைலபிலிட்டி இருக்கும் இருக்கும் ஆனா வந்து அதை வாங்கினாலுமே வந்து டெவலப் ஆகிறதுக்கு இன்னும் லேட் ஆகும் இல்ல அப்படி நம்ம சொல்றதை விட அதோட அஃபோர்டபிலிட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல இப்ப நீங்க சிட்டி க்ளோஸ் நியர்பை பை இருக்கிறதுனால அதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலதான் வித்துட்டு இருக்காங்க இப்போ நம்ம இந்த ஏரியால நீங்க எடுத்துட்டு எடுத்துட்டீங்கன்னா பிரதர் நீங்க வந்து திண்டிவனம் போயிட்டீங்கன்னா ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் காஸ்ட் அச்சரப்பாக்கம்ல நீங்க மெயின் ரோட்ல வாங்கினீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் ஸ்கொயர் ஃபீட் காஸ்ட் அதே மாதிரி நீங்க மேல் மருத்துவர்ல வாங்கினீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஸ்கொயர் ஃபீட் காஸ்ட் என்னடா நான் சென்னை அளவுக்கு இங்க பிரைசிங் சொல்றேன்னு யாரும் நினைக்கிறேன் சப்போஸ் நீங்க இங்க வந்தீங்கன்னா கூட இங்க லே ஆன் ரோட்ல இருக்கும் பாத்தீங்களா நீங்க ஏன் கூட வரும்போதே நீங்க வந்து பிரைஸ வந்து ஸ்டாப் பண்ணி அங்க போர்ட்ல நம்பர் போட்டுருப்பாங்க அந்த நம்பர்ல நீங்க கேட்டு கூட பிரைஸ் என்னன்றது நீங்க தெரிஞ்சுக்கலாம் போது நானும் என்ன பண்றேன்னா ஹைவே பக்கத்துல தான் டெவலப் பண்ணியிருக்கேன் பட் அவங்க பிரைஸ்க்கும் என் பிரைஸ்க்கும் கிட்டத்தட்ட ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கம்மியா தான் ஏன்னா நீங்க சென்னையில இந்த வீடியோ பாக்குற என்னோட ரெகுலர் கஸ்டமர்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும் சென்னையிலயும் திருவேற்காடுல திருநின்றூர்ல தென் வந்து ஃபியூச்சர் வந்து உங்களுக்கு ஆவடி பூந்தமல்லியில எல்லாம் பண்ண போறோம் ப்ராஜெக்ட்ஸ் இப்போ கரண்ட் ஆன் கோயிங் ப்ராஜெக்ட்ஸ் பாத்தீங்கன்னா திருவேற்காடுல இருக்கு அண்ட் தென் வந்து பாத்தீங்கன்னா திருநின்றூர்ல இருக்கு அண்ட் இங்க இருக்கு எல்லா இடத்துலயுமே நீங்க மற்ற பிரைஸை கம்பேர் பண்ணும்போது என்னோட பிரைஸ் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும் ஓகே சோ இங்க வந்து உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆனா நம்ம கோட் பண்ணிருக்க பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் அண்ட் ருபீஸ் தான் வந்து இந்த இடத்துல நம்ம கோட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் வந்துட்டு இருக்காங்க சூப்பர் சார் நீங்க ஏதாவது வெளியூர்லாம் எல்லாம் போகணும்னா நீங்க ஆட்டோ பிடிச்சி இல்ல வண்டி எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் போகணும் அவசியம் இல்ல அப்படியே நடந்தே போயிட்டு பஸ் ஏறி போயிக்கலாம் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்ப கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் சூப்பர் சார் சார் வேற என்ன பெசிலிட்டி சார் உள்ள கொடுத்துருக்கீங்க நமக்கு சார் இந்த சைட் பொறுத்த வரைக்கும் பிரதர் இது வந்து ஒரு பிப்டீன் பாயிண்ட் ஒன் ஏக்கர் ப்ராப்பர்ட்டி ஓகே பிப்டீன் பாயிண்ட் ஒன் ஏக்கர்ல வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா வந்து நம்ம வந்து தேர்ட்டி ஃபிட் ரோடு வந்து சைட்டோட என்ட்ரன்ஸ்ல இருந்து நீங்க சைட்டு கடைசி அதாவது இந்த ஸ்டார்டிங் பிளாட் வந்து பிளாட் நம்பர் ஒன்னு இது இந்த ஒன்னுல இருந்து லாஸ்ட் பிளாட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முடிகிற பிளாட் இருக்குல்ல அது வந்து த்ரீ டென்னு வச்சுக்கோங்களேன் இங்க இருந்து அந்த டிஸ்டன்ஸ் பாத்தீங்கன்னா கரெக்டா நைன் மீட்டர்ஸ் வரும் அதாவது நாட் ஈவன் ஒன் கிலோமீட்டர் நைன் மீட்டர்ஸ் வரும் அந்த நைன் மீட்டர்ஸ் குள்ளார வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து அது வரைக்கும் முப்பது அடி ரோடு ஓகேங்களா மத்தபடி இது எல்லாமே சைடு ரோட்ஸ் நிறைய வரும் அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா செவன் பாயிண்ட் டூ மீட்டர்ஸ் ரோடு அந்த செவன் பாயிண்ட் டூ மீட்டர்ஸ் ரோட்லயும் நமக்கு பிளாட் அவைலபிலிட்டி இருக்கு அண்ட் தென் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் ரோட்லயும் ஒரு சில பிளாட்ஸ் வந்து அவைலபிள் இருக்கு ஓகே ஓகேங்களா ஏன்னா இது வந்து முன்னூத்தி பத்து பிளாட்டா போட்டோம் இப்போ ஆஸ் ஆஃப் நவ் அவைலபிள் இருக்கிற பிளாட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பிளாட்ஸ் தான் அவைலபிள் இருக்கு ஆமா மேக்ஸிமம் சோல் அவுட் ஆயிருச்சு பட் ஆனா உங்களுக்கு பிரிஃபரபிள் ஃபேஸிங்கு அவைலபிளா இருக்கு இப்ப நீங்க நார்த்து கேட்டிங்கனாலும் நார்த்து குடுக்கலாம் வெஸ்ட் கேட்டீங்கனாலும் கொடுக்கலாம் சவுத் கேட்டீங்கனாலும் கொடுக்கலாம் எனக்கு வந்து ஈஸ்ட் வேணும் ஈஸ்ட் வேணும்னாலும் நம்ம கொடுக்கலாம் இப்போ உங்களோட ஃபேஸிங் ப்ரிஃபரபிள் என்ன இருக்கும் அது கொடுக்கலாம் மினிமம் பிளாட் சைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து பிளாட்டோட சைஸ் அவைலபிலிட்டி இருக்கு ஸோ அது நீங்க சப்போஸ் எனக்கு ஆயிரத்தி இரநூறு வேணாம் எனக்கு ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக தான் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற பட்சத்துல அந்த ஆயிரத்தி இரநூறு நம்ம டிவைட் பண்ணி கூட நம்ம கொடுக்கலாம் அது விச் மீன்ஸ் லைக் உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு ஒரு ஃபைவ் லேக்ஸ் தான் என்னால ஒரு அஃபோர்டபிலிட்டி இருக்கு அவ்வளவுதான் என்கிட்ட ஃபண்ட் இருக்கு அதுதான் நான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா நீங்க தாராளமா வந்து அந்த ஃபைவ் லேக்ஸ்க்கும் என்கிட்ட பிளாட் இருக்கு

கவர்மெண்ட் பார்ட்னரா நம்ம சொல்றது என்னன்னா நீங்க ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது எல்லாராலையும் நீங்க வாங்கிட முடியும் ஏன்னா நீங்க வந்து எல்லா இடத்துலயும் நீங்க லேஅவுட்ஸ் வந்து ப்ரொமோட் பண்றாங்க நீங்க வந்து அக்சசபிலிட்டியே இல்லாத இடத்துல கூட ப்ரொமோட் பண்ணி கொடுப்பாங்க உங்களால அந்த ப்ராப்பர்ட்டியை போய் நான் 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 இன்னைக்கு ஒரு கார் வச்சு கூட்டிட்டு வருவேன் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிருவேன் ஆனா நான் விற்றதுக்கு அப்புறம் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுவாங்களான்றது ஒரு பாயிண்ட் ஆஃப் நீங்க யோசிக்கணும் அப்படி நீங்க வாங்கணும் வாங்கின ப்ராப்பர்ட்டியை போய் டைரக்டா ஆக்சஸ் பண்ணுனா பேசிக்கா வந்து உங்களுக்கு ரோட் ஃபெசிலிட்டி இருக்கணும் அந்த மாதிரி இடங்களுக்கு நீங்க டேரெக்டா போய் பார்த்து நீங்க வாங்குற ப்ராப்பர்ட்டியை பார்க்க முடியும் நீங்க நீங்க வாங்குற ப்ராப்பர்ட்டியை நீங்களே விக்க முடியுமான்றது இன்னொரு பாயிண்ட்ல பாக்கணும் ஸோ எப்பவுமே ஒரு ப்ராப்பர்ட்டி எப்போ ஃபர்ஸ்ட் நீங்க வாங்குற ப்ராப்பர்ட்டி எப்போ அப்ரிசியேஷன் வரும் அப்படின்னா அது எதிர ஒரு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலயோ இல்லைனா வந்து ஒரு ரோடு பக்கத்துலையோ ஒரு ஆக்சசபிலிட்டி இருக்கிற இடத்துல நீங்க போனீங்கன்னா மட்டும்தான் அது வந்து இமீடியட்டா வந்து ரோடு பக்கத்தில் இருந்தா அங்கே ஒரு வீடு கட்டிட்டு வரலான்னு நீங்கள் வாங்கின இடத்தை விற்கிறது போது இன்னொருத்தவங்க வாங்குறதுக்கு அது பாசிபிலிட்டிஸ் நிறைய என்னோட ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நான் போய் இப்போ நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்ட் சொன்னேன் பாத்தீங்களா அது நான் வாங்கினேன்னா நான் இதெல்லாம் நான் பார்ப்பேன் நான் வாங்குற மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்து தான் நம்ம அந்த இடத்த வாங்கி டெவலப் பண்ணி அப்ரூவல் வாங்கி எல்லாமே நம்ம பண்றோம் இந்த இடமும் நம்ம அந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப் பார்த்து தான் நம்ம வாங்கியிருக்கோம் டிடிசிபில அப்ரூவல் வாங்கியிருக்கோம் ஃபுல்லா கேட் போட்டு செக்யூரிட்டி எப்போ வந்தீங்கனாலும் செக்யூரிட்டி இருப்பாங்க டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் செக்யூரிட்டி இருப்பாங்க அதனால நீங்க அந்த இடம் நம்ம வாங்கிட்டோமே தூரமா இருக்கு அப்படின்னா நீங்க யோசிக்க தேவையில்லை அண்ட் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து நிறைய பேர் வந்து சென்னையிலேருந்து வந்து இவ்வளவு டிஸ்டன்ஸ்ல நம்ம ப்ராப்பர்ட்டி வாங்கணுமான்றது கூட யோசிப்பாங்க அவங்களுக்கும் நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா சி சென்னை சென்னைன்றது சென்னை அதோட டெவலப்மெண்ட்டுன்றது இருந்துகிட்டே இருக்கும் நீங்கள் கம்பேரிட்டிவ்லி நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அச்சரப்பாக்கத்துக்குன்னு ஒரு பேசிக் டெவலப்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கும் அதோட டெவலப்மெண்ட்டை மட்டும்தான் பேஸ் பண்ணி நம்ம பார்க்கணுமே நம்ம அச்சரப்பாக்கம்னு கிடையாது நம்ம இப்போ ஒரு இடம் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணி வாங்க போகிறீங்க அந்த இடத்துல நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த இடம் எப்படி டெவலப் ஆகுன்றதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும் ஸோ அதோட ஸ்கோப் என்ன இருக்குது அந்த இடம் நம்ம ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறோம் எப்படி ரிட்டர்ன்ஸ் வருன்றது தான் நம்ம வந்து பார்க்கணும் ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் இன்ஜினியரிங் காலேஜ் அண்ட் மெடிக்கல் காலேஜ் இருக்கிறதுனால கடகடன உங்களுக்கு வந்து வர வர என்ன ஆகும்னு அவங்களுக்கு பேசிக்கா நீங்க ஒரு ரெண்டல் இன்கம் நீங்க வந்து இந்த ப்ராபர்ட்டியில வந்து பண்ணிக்கலாம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் இயர்ஸ் இந்த ஹோல்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு இப்ப காட்டாங்குளத்தூர்ல ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியான பிரைஸ் ஒன்று இருந்திருக்கும் ஆனா இன்னைக்கு உங்களுக்கு காட்டாங்குளத்தூர் நீங்க பஸ் ஸ்டாண்ட் வந்ததுக்கு அப்புறம் அதாவது கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்ததுக்கு அப்புறம் அந்த எஸ்ஆர்எம் காலேஜ்லாம் வந்ததுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம் அதோட க்ரோத் இன்னைக்கு வந்து வேற லெவலில் இருக்கு இப்போ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு செங்கல்பட்டு வரைக்கும் உங்களுக்கு ஸ்மார்ட் ஸ்மார்ட் சிட்டியும் கொண்டு வராங்க சோ ஸ்மார்ட் சிட்டி வந்து ஒன்ஸ் வந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு டெவலப்மென்ட் இனிமே வந்து ஸ்டார்ட் ஆகும் சோ அதனால உங்களுக்கு செங்கல்பட்டுல இருந்து திண்டிவனம் வரைக்கும் என்னிக்கேமே வந்து உங்களுக்கு அப்ரிசியேஷன் இருந்துகிட்டே இருக்கும் ஜிஎஸ்டி ரோடு பொறுத்த வரையிக்குமே காமனா ஒரு 25% வந்து எப்பவுமே அப்ரிசியேஷன் இருந்துட்டே இருக்கும் எப்பவுமே நம்ம ஆன் ரோட்ல ஒரு ஹைவே பக்கத்துல வாங்கனா எப்பவுமே நமக்கு ப்ராஃபிட் இருக்கு கண்டிப்பா கண்டிப்பா ஓகே சார் சோ நம்ம சைடுக்குள்ள பாத்தீனா வந்து ஒரு ரோடு மட்டும் இல்ல ரோட் சைடுல பாத்தீனா வந்து நிறைய மரங்கள் வந்து குடுத்துருக்காங்க அது வந்து கொய்யாம நிறைய இருக்கு மாமரம் இருக்கு எல்லாமே வந்து மரங்களா இருக்கு இது வந்து உங்களுக்கு ரோடு அவென்யூ ட்ரீஸ் பண்ணிருக்கோம் அப்பார்ட் ஃப்ரம் அவென்யூ ட்ரீஸ் வந்து நம்ம ஒவ்வொரு பிளாட்லயும் ஒரு மேங்கோ ட்ரீ அண்ட் கோகனட் ட்ரையும் வந்து பிளான்டேஷன் பண்ணிருக்கோம் கண்டிப்பா இது என்ன பர்பஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க வாங்குறவங்க எல்லாருமே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக தான் வாங்கியிருக்காங்க அவங்க வராங்க அப்படின்ற போது அவங்களோட பிளாட் பார்க்கும்போது அதில் ஒரு மரம் இருக்குன்னு அவங்களோட ஒரு ஹாப்பினஸ் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க அண்ட் தென் நீங்கள் அந்த மேங்கோ ட்ரீ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீசன் டைம்லலாம் வந்தீங்கன்னா மினிமம் ஒரு மரத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் கேஜிஸ் ஆஃப் மேங்கோஸ் இருக்கும் அவங்க அவங்க பிளாட் ஓனர்ஸ் வந்து அதை அவங்க பிளக் பண்ணிட்டு போவாங்க அப்போ அவங்களுக்கு அது வந்து நம்ம ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் இது வரைக்கும் யார்ட்டையும் எந்த சார்ஜஸ் நம்ம பண்ணல சோ அதனால உங்களுக்கு ஒரு ஆம்பியன்ஸாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சைட்டு அந்த ஒரு பிளசென்டா இருக்கும் நீங்க எப்ப வந்தாலும் வந்து எவ்வளவு வெயில் அடிச்சாலும் சரி நல்ல கூலிங்கா இருக்கும் நல்ல ஃப்ரெஷ் ஏர் இருக்கும் உங்களுக்கு நம்மளே இப்ப மொட்ட வெயில நினைட்டு இருக்கோம் மரலாம் இல்ல இங்க ஃபுல்லா சுத்தி இருக்கும் உங்களுக்கு காத்து நல்லா வரும் இது மாதிரி உங்களுக்கு சைட் வந்து ஹைவேல யாருமே டெவலப் பண்ணல நீங்க டுவர்ட்ஸ் சென்னையில இருந்து திண்டிவனம் வரைக்கும் நீங்க ஹைவேல இந்த மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் டைப்லயும் சரி பிளாட்ஸாவும் யாரும் டெவலப் பண்ணல நம்ம ஒரு எயிட்டிசிபி பிளாட்லயே நீங்க ஒரு மாமரம் தென்னமரம் வச்சு கிட்டத்தட்ட ஒரு மினி ஃபார்ம் ஹவுஸ் மாதிரியே நம்ம இதை பண்ணி கொடுத்துருக்கோம் நீங்க வீக்கெண்ட்ல ஒரு சின்னதா வீடு கட்டிட்டு கூட நீங்க வந்து வீக்கெண்ட்ல கூட வந்து நீங்க தாராளமா ஸ்டே பண்ணலாம் ஏன்னா இங்க செக்யூரிட்டி பொறுத்த வரைக்கும் இருந்துட்டே இருப்பாங்க ஓகே சார் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஏதாவது ஸ்பெஷலா டிஸ்கவுண்ட்ஸ் ஆஃபர்ஸ் ஏதாவது இருக்கா இல்ல நீங்க நம்ம ஆல்ரெடி வந்து இங்க சப்சிடைஸ் பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்கிறோம் நம்ம வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பதினஞ்சு நாள்ல அவங்க பார்த்துட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றாங்கன்னா நம்ம இன்க்ளூடிங் ரெஜிஸ்ட்ரேஷன் வேணா நம்ம பண்ணி கொடுத்துடலாம் ஓகே அது வந்து உங்களுக்கு கைட்லைன் வேல்யூ வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும் அந்த கைட்லைன் வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் போனீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி ஃபைவ் வந்து ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் பிளாட் வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு வரும் பட் அது நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நாள் உங்க சப்ஸ்கிரைபர்ஸ் உங்க வீடியோ பார்த்துட்டு கால் பண்றவங்களுக்கு உங்க சேனல் நேம் சொல்லும் போது நம்ம அதை நம்ம பண்ணி கொடுக்கலாம் ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்ல மாட்டோம் எல்லாமே வந்து உங்களுக்கு இன்க்ளூடிங் நான் எப்பவுமே ஃப்ரீ நான் சொல்ல மாட்டேன் ஏன்னா ஃப்ரீனு சொல்றது எல்லாமே உங்களோட எம்ஆர்பி பிரைஸோட ஆட் பண்ணி தான் கொடுப்பாங்க பத்து கிராம் கோல்டு கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க ஐம்பது கிராம் கொடுக்குறேன் கார் கொடுக்குறேன் அது எல்லாமே நீங்க என்ன வில குடுக்குறீங்களோ அது உங்களுக்கு ரிட்டர்ன் தான் கொடுப்பாங்க யாரும் அவங்களோட ப்ராஃபிட்ட யாரும் ஷேர் பண்ண மாட்டாங்க சோ அது நம்ம ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாவே நம்மクライண்ட்க்கு சொல்லிரோம் ஓகே சார் இன்குளூடிங் பிரைஸ் நான் பண்ணி கொடுத்துறேன் நானு அது தட்டு வந்து உங்களுக்கு இந்த பிரைஸ்லயும் மினிமம் negoiation நம்ம பண்ணி கொடுக்கலாம் ஓகே சோ இதெல்லாம் இன்னும் ஆப்ஷன்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் இப்போ அது என்ன ஆப்ஷன் பாத்தீங்கன்னா email நம்ம பிளாட் கொடுத்துட்டு இருக்கோம் ஓகே ஆமா சோ அது எப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் அது வந்து பிப்டி பிப்டி இஎம்ஐ கான்செப்ட் கொடுத்துட்டு இருக்கோம் இன் கேஸ் வந்து ஒரு கஸ்டமர் வந்து அஞ்சு லட்சம் ரூபா வச்சிருக்காங்க இப்ப ஒரு பிளாட் வந்து பத்து லட்சத்தி இருபதாயிரம் வருது சோ அந்த பத்து லட்சத்தி இருபதாயிரம் என்கிட்ட அஞ்சு லட்சம் தான் இருக்கு பேலன்ஸ் வந்து நான் இஎம்ஐ ல நான் பே பண்ணி நான் வாங்க முடியுமான்னு பார்த்தா தாராளமா நீங்க வந்து நம்மளோட சைட்ல வாங்கிக்கலாம் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் பிளாட் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பத்து லட்ச ரூபா வருதுன்னா அஞ்சு லட்ச ரூபா நீங்க பே பண்ணிட்டீங்கன்னா இமிடியேட்டா நான் ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ணி கொடுத்துருவேன் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவேன் நீங்க டாக்குமெண்ட் நீங்க எடுத்துக்கலாம் இப்போ ப்ரொவைடிங் நீங்கள் மார்க்கேஜ் டீட் போடுற மாதிரி இருந்தது அப்படின்னா டாக்குமெண்ட் நான் உங்களுக்கே கொடுத்துருவேன் இல்லை சார் எனக்கு மார்க்கேஜ் டீட்லாம் வேணாம் நீங்களே டாக்குமெண்ட் வச்சுக்கோங்க நான் இஎம்ஐ பே பண்ணிட்டு கூட நான் கலெக்ட் பண்ணிக்கிறேனா கூட நீங்க தாராளமாக நீங்க இஎம்ஐ பே பண்ணிட்டு கூட நீங்க கலெக்ட் பண்ணிக்கலாம் ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் நம்ம கொடுக்குறோம் இதுல வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் மந்த் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ்டி மந்த்ஸ் கொடுக்குறோம் அதாவது அஞ்சு வருஷம் டைம் கொடுக்குறோம் இந்த அஞ்சு வருஷத்துல ஐம்பத்தஞ்சு மாசம் அதாவது அறுபது மாசம் உங்களுக்கு இஎம்ஐ ரீபேமெண்ட் டைம் இந்த அறுபது மாசத்துல உங்களுக்கு அம்பத்தஞ்சு மாசம் நீங்க ஆன் டேட் அதாவது பத்தாம் தேதி பதினஞ்சாம் தேதி இருபதாம் தேதி இந்த மூணு டேட் கொடுக்குறோம் நீங்க பத்தாம் தேதியும் செலக்ட் பண்ணிக்கலாம் ஃபிஃப்டீன்தும் செலக்ட் பண்ணிக்கலாம் டுவெண்ட்டியத்தும் செலெக்ட் பண்ணிக்கலாம் நீங்கள் எந்த டேட் நீங்கள் செலக்ட் பண்றீங்களோ அந்த பர்டிகுலர் டேட்ல நீங்க ஆன் டைம் ஃபிஃப்டி ஃபைவ் மந்த்ஸ் நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா லாஸ்ட் ஃபைவ் மந்த்ஸ் வந்து நீங்க பேமெண்ட் பண்ணவே தேவையில்லை ஆமா ஃபைவ் மந்த்ஸ் வந்து நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம் ஸோ இது ஒரு ஆஃபராக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் ஸோ அதனால சைட்டை வந்து பார்க்க சொல்லுங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் அந்த சேனல் பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம சைட்டை வந்து பாருங்க கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே பிடிக்கும் ஸோ பிடிக்குன்ற பட்சத்தில் உங்களோட பிளாட் எது வேணும்னு நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுங்க அந்த பிளாட்டுக்கு நம்மளோட டோக்கன் அட்வான்ஸ் பிளாக்கிங் அட்வான்ஸ் வந்து டென் தௌசண்ட் ருபீஸ் தான் சார்ஜ் பண்றோம் ஒன்ஸ் நீங்க டென் தௌசண்ட் ருபீஸ் பேமெண்ட் பண்ண உடனே உங்களுக்கு இமீடியட்டா நம்ம கம்ப்ளீட் செட் ஆஃப் பேரன்ட் டாக்குமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம் நீங்க அது லீகல் டேர்ம்ஸ் எல்லாத்தையும் நீங்க உங்களோட லாயர் கிட்ட நீங்க செக் பண்ணிட்டு உங்களுக்கு லீகல் கிளியரன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் இமீடியட்டா நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் சூப்பர் சார் சரி பேங்க் லோன் எல்லாம் பண்ணி தெரியுங்களா பேங்க் லோன் பண்ணலாம் ஸோ ரெண்டே ரெண்டு பேங்க்லயும் நமக்கு அப்ரூவல் இருக்கு எஸ் பேங்க்லயும் ஜனா பேங்க்லயும் பண்ணி கொடுக்குறோம் பட் ஆனா பேங்க் லோன் பொறுத்த வரைக்கும் சி இது வந்து ஒரு எப்பவுமே வந்து ஒரு சிட்டிக்குள்ள வாங்குற ப்ராப்பர்ட்டிக்கு நம்மளோட அஃபோர்டபிலிட்டி எப்பவுமே ஜாஸ்தியா இருக்கும் நீங்க பேங்க் லோன் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அங்க நிறைய தேவைப்படுறதுனால போலாம் இந்த சைட்டு பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்ல நம்மளே இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் குடுத்துட்டு இருக்கோம்ல இன்ட்ரெஸ்ட் கிடையாது நீங்க என்ன வேல்யூ அந்த வேல்யூல பாதிதான் பே பண்ண போறீங்க அந்த பேலன்ஸ் அமௌண்ட் நீங்க இஎம்ஐயா பே பண்ண போறீங்க விச் இஸ் ஜீரோ இன்ட்ரெஸ்ட் நீங்க பேங்க்கு போகும்போது என்ன ஆயிடும் அப்படின்னா அவங்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ணுவாங்க சோ பேங்க் லோன் தான் வேணும்னாலும் நான் ப்ரொவைட் பண்றேன் ஆனா உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் போகும்போது அது இன்ட்ரெஸ்ட் அக்கோமலேட் ஆகும்போது உங்களுக்கு அது நீங்க என்ன ரிட்டர்ன்ஸ் வர போதோ நீங்க பேங்க்கு பே பண்ணிடுவீங்க இல்லன்ற பட்சத்துல நானே உங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷன் ப்ரொவைட் பண்றேன் அதுவும் நம்ம கிட்ட இருக்கு சோ எப்படி வேணுமோ நம்ம கஸ்டமர் சப்போர்ட்டிவா நம்ம பண்ணி கொடுக்கலாம் பேசிக்கா நம்ம டிஎன் ப்ராப்பர்ட்டிஸ் பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் ஃப்ரெண்ட்லி தான் கஸ்டமரோட ரெக்குயர்மெண்ட் என்னவோ அதுக்கேத்த மாதிரி நம்ம பண்ணி கொடுப்போம் அண்ட் என்னோட ப்ரீவியஸ் கஸ்டமர்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்த்தாலும் நீங்க நம்ம இந்த சேனல்ல வந்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க டிஎன் ப்ராப்பர்ட்டிஸ் என்னோட சர்வீஸ் எப்படி இருக்கு நீங்க வாங்கின ப்ராப்பர்ட்டி இதோட டெவலப்மென்ட் அதோட லீகல் டம் எல்லாமே எப்படி இருக்குன்னு நீங்க தைரியமா நீங்க கமெண்ட் பண்ணுங்க அந்த கமெண்ட் வந்து ஃப்யூச்சர் வாங்கக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கு அது சப்போர்ட்டிவா இருக்கும் ஸோ ப்ளீஸ் என்னோட கஸ்டமர் யாராவது பார்த்துிருந்தீங்கனா அவங்க கமெண்ட் பண்ணுங்க ஓகே சார் ரொம்ப நன்றி சார் 땡큐 땡큐 பிரதர் இந்த சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடுறாங்க நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக அது லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல இடம் பார்த்துட்ருக்கீங்க அதுவும் அது ஆன் ரோட்ல பாத்துட்டு இது ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டியாக இருக்கும் அது வந்து ஜீரோ பர்சன்ட் இஎம்ஐல கொடுக்குறாங்க நீங்க மற்ற இடத்துல வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்து ஒரு இடம் வாங்குறதுக்கு நீங்க அஞ்சு லட்ச ரூபாயில ஒரு இடமே வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி சூப்பரான ஒரு ஆப்ஷன் குடுக்குறாங்க இந்த ஒரு ப்ராபர்ட்டிய வந்து கண்டிப்பா சைட் விசிட் பண்ணி பாருங்க உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும் சரி கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ் மீடிய கொடுத்துருக்க செக் பண்ணி பாருங்க நம்ம சூப்பரான வீடியோ சந்திக்கும் பாய்